திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே.
கத்தின் மேல் சமயம் வேறில்லை, அதில் சார்ந்த சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லை. நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் துணையே.
நாம் இன்னைக்கு பார்க்க போகிறவர் சுந்தரமூர்த்தி நாயனார் ஏழாம் திருமுறை. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருத்தருடைய திருமுறையை பாடிக்கிட்டு வரோம். பன்னிரு திருமுறைகளையும் இப்போ நாம் பதிவில் போட்டுக்கிட்டு இருக்கிறோம். பன்னிரு திருமுறைகளையும் வரிசையாக உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்குறவங்க கிடையாது. எளிமையான முறையில் இது எல்லாராண்டியும் போய் சேரணும். இந்த தேவாரம் திருவாசகம் தெரியாதவங்களே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா பெரிய பெரிய ஜாம்பவான்கள்லாம் இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் பாடுறதை பார்த்துட்டு என்ன பண்ணுவாங்க, அதெல்லாம் அதெல்லாம் நம்மளுக்கு புரியாது நம்ம அப்படின்னு சொல்லிட்டு தள்ளிட்டு போயிடுவாங்க. ஆகையினால எளிமையாக இருக்கிறவங்கெல்லாம் இந்த அம்மா என்ன சொல்லி வச்சுக்கிறாங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்ப்பாங்க, கேட்பாங்க. இதெல்லாம் உங்களாண்ட வந்து சேரணும்னு தான் நம்ம தெரு வியாபாரம் பண்ணுறவங்க அவங்களுக்கெல்லாம் நேரம் கிடையாது. நைட்டு பன்னெண்டு மணி அவங்க கடையை சாத்தின்னு போகிறதுக்கு விடிய காலையில் எழுந்து ஓடியாருவாங்க. இப்போ வியாபாரம் இல்லாமல் கொஞ்ச நேரம் அப்படியே உக்காந்துன்னு ஃபோனை நோண்டிகிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி நேரத்தில் இந்த பதிவுகள்லாம் கேளுங்க. கேட்டிங்கன்னா உங்களுக்கு இன்ன என்ன சொல் இப் இப்போ இதனுடைய பலனாக நான் தான் சொல்கிறேன். தேவாரம் இன்னையிலேருந்து தேவாரம் திருவாசகம் படிக்கிறீங்க, கேட்குறீங்களா, குறித்து வச்சுக்குங்க. தேவாரமும் திருவாசகமும் இப்போ திருப்புகழும் தொட்டவங்க கெட்டது கிடையாது. என்னைக்கு நீங்கள் அவங்கள பிடிச்சிட்டிங்களோ உங்களுக்கு எந்த குறையும் நேராது. அதுலேயும் சுந்தரமூர்த்தி நாயனார்
அர்ச்சனை பாட்டு.
என்னுடைய பாடல்கள்லாம் அர்ச்சனை பாடல்களே ஆகும். கோயிலுக்கு போனீங்கன்னா ஒரு பாடலாவது பாடாமல் வராதிங்க அப்படின்னு இருக்கார். பாடுங்க, பாடி வழிபாடு பண்ணுங்க அப்படின்னுட்டு. பாட முடியலையா கேளுங்க. இவருக்காக இறைவன் அவ்வளோ ஒரு பெரிய தொண்டுகள்லாம் பண்ணியிருக்கார், கொஞ்சமானதில்லை. நீ இவருடைய பாடலுக்காக நீ பாடினா மட்டும் போதும் சுந்தரா, நீ பாடு அப்படின்னு சொல்லி போன வாரம், அதாவது பதினெட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு தான் நம்ம சுந்தரருக்கு திருக்கச்சூரில் சிவபெருமான் வீடு வீடாக போய் சாதம் வாங்கி அவருக்கு சாப்பாடு போட்டார். ஏன்னா சுந்தரர் நடந்து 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 காலெல்லாம் வெயில்னால, கடுமையான வெயில்னால காலெல்லாம் பாதமெல்லாம் எரிச்சல் எடுத்து வெயில் சோர்வுனால அப்படியே வேர்த்து விறுத்து தலை கிருகிருத்து மயக்கம், பசி மயக்கம், ஒரு மரத்தடியில் போய் அப்படியே கண்ணகாது இருட்டின்னு விழுந்துருவார். அப்போ சிவபெருமான் ஓடி வந்து சுந்தரா யா யார்ப்பா அது யார்ப்பா அது அப்படின்னு சொல்லிட்டு எழுப்புவார். எழுந்து அவர் கண்ணை அப்படி திறந்து கூட பார்க்க முடியாத ஒரு நிலையில் அப்படி கண்ணை திறந்து பார்த்தா ஒரு வயசான கிழவன் நிற்பார். இதுலேருந்து தெரிஞ்சுக்குங்க, நம்மளுக்கு தெய்வம் மனுஷ ரூபேனான்னு அப்பப்போ சொல்கிறேன். தெய்வம் நேரடியாக வரமாட்டார், வந்தால் நம்மளால் தாங்க முடியாது. அந்த ஜோதி பிரகாசத்தை நம்மளால் பார்க்க முடியாது. நம்ம கண்ணை ஏற்கனவே சொல்லியிருக்கேன் பாருங்கள், அருணகிரிநாதருக்கு காட்சி கொடுக்க வந்த முருகப்பெருமான் பிரபுட தேவராஜம் பார்த்ததுனால தான் கண்ணு போயிடுச்சு.
கண்ணு
அதுக்கப்புறம் பாரிஜாத மலர் கொண்டு வந்து அருணகிரிநாதர் கொடுத்தார்.
கண்
அந்த மாதிரி அவரை நேரடியாக நம்ம பார்க்கறதுக்கான சக்தி நம்மளுக்கு கிடையாது. அப்படி ஒரு நிலலாம் நம்மளுக்கு வரக்கூடாதுன்னு மனுஷ ரூபமாக தான் வந்து தெய்வம் சொல்லுவாங்க, பா நான் நினச்சினே இந்த வந்துட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி வந்து உதவுவார். இவருக்கு மனித ரூபமாக ஒரு வயசான கிழவனா வந்து ஏன்பா எழுந்திருப்பா, என்னப்பா இப்படி படுத்துங்கிற அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோன்னே, யார் அது அப்படின்னு சொல்லிட்டு கண்ணை திறந்து, ஆ இந்த கிழவனால் நம்மளுக்கு என்ன உதவி கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணை மூடிக்கிறார். தட்டு எதுவும் வச்சில்லையா அப்படின்னு கேட்பார். அதெல்லாம் எதுவும் இல்லை அப்படின்னு உடனே அவருக்காக ஒரு தட்டு எடுத்து அந்த தட்டில் சுந்தரருக்கு சா சாதம் போடுங்க சாதம் போடுங்க அப்படின்னு சொல்லி அந்த தெருவெல்லாம் சோறு சுந்தரருக்கு சோறுன்னு வாங்கின்னு வந்து அதை உருட்டி அவருக்கு கொடுத்து உடனே அப்பா அதை சாப்பிட்டு அந்த ப பருக்கை உள்ளே போன உடனே அப்படியே அவருக்கு இவர் தெய்வமாக தெரிவாராம்.
வர வச்சு சாந்தி
தெய்வந்தான் அவர். அப்பா இந்த கிழவன் என்ன பண்ண போகிறான்னு பார்த்தேன், இப்படி போன உயிர் மீண்டு வந்ததே அப்பா அப்படின்னு சொல்லிட்டு அப்படி நினைக்கிறதுக்குள்ளே அவர் மறைஞ்சிட்டார்.
மருந்து
அப்புறம்தான் இவருக்கு தெரியுது, நம்மளுக்காக பிச்சை எடுத்து வீதி வீதியாக பிச்சை எடுத்து கொண்டு வந்து சேர்த்தவர் நம்ம சுந்தரர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரியெல்லாம் அவருக்காக அவர் பணி செய்தவர் நம்மளுடைய சிவபெருமான்.
இறைவன் சேர்த்தது இறைவன்.
எந்த ஒரு ஆராதனையோ வழிபாடோ மனப்பூர்வமாக நாம் பண்ண ஆரம்பிச்சிட்டோம்னா நம்மளோட தான் இருப்பார். நம்ம இன்றைக்கி நாம் முடியல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம்னா கூட கரெக்டாக அந்த நேரத்துக்கு நடக்க வேண்டியதெல்லாம் நடந்துடும்.
ஒரு நாள் நான் இப்படி தான் திருவாதிரை களி பண்ண மறந்துட்டேன். மறந்துட்டேன்னா அப்போல்லாம் வந்து இதெல்லாம் மீடியாலாம் இல்லாத காலம். நாங்கள் ப பார்க்குறது காலண்டர் பார்த்தா தான் உண்டு. ரேடியோவில் சொல்லுவாங்க, அது எப்போ சொல்கிறதெல்லாம் ம தெரியாது. திருவாதிரையெல்லாம் அவ்வளோ சீக்கிரமாக சொல்ல மாட்டாங்க. நான் என்ன பண்ணேன், நாளைக்கு தான் திருவாதிரை, ஆனால் நான் இன்றைக்கி தான் களி பண்ணி படைக்கணும்னு நினச்சி ஓன்னு அழுது, எப்படி மறந்துட்டனே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் பஞ்சாங்கம் இருக்கிற வீட்டில் போய் பா கேட்போம். நாங்கள் எங்கள் சித்தப்பா வீட்டில் போய் பஞ்சாங்கம் வச்சுருப்பார். எங்கள் சித்தப்பா வீட்டில் போய் கேட்போம். எங்கள் அப்பா தான் பஞ்சாங்கம் வச்சுருப்பார். அந்த வருஷம் நாங்கள் வாங்கலையே என்னமோ. அப்போ அப்போ எனக்கு தெரியல. அப்போ போயிட்டு நாங்கள் அழுது, இது இப்போ இது மாதிரி திருவாதிரை போயிடுச்சா சித்தப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோம். நாளைக்கு தான்மா திருவாதிரை, நாளைக்கு தான் நம்ம களி பண்ணி படைக்கணும்னு. அப்பா அப்படின்னு சொல்லிட்டு மனசு ஒரு சந்தோஷம் கடந்து தவ இது பண்ணிச்சு பாருங்க. அப்படி ஆனந்தப்பட்டேன். அப்பா நம்ம விட்டுட்டோம்னு நினச்சோமே, நடராஜர் நம்மளை விடலை அப்படின்னு சொல்லிட்டு மறுநாள் நான் களி பண்ணி படைச்சேன். அந்த மாதிரி இறைவனை மனப்பூர்வமாக எதை ஒன்று செஞ்சாலும் அப்படி செய்யுங்க, நம்மளுக்கு உறுதுணையாக வருவார். வாங்க, இன்றைக்கி நம்ம ரொம்ப நேரம் பேசிட்டோம். நம்ம இன்றைக்கி பதிவுக்குள்ளே போகலாம். பண் பஞ்சமம் ஏழாம் திருமுறை திரு நன்னிலத்து பெருங்கோயில் அந்த தலத்தில் பாடியிருக்காரு.
ஏழாம் திருமுறை. ஏழாம் பண் பஞ்சமம் திரு.
தன்னியல் சேர்வெம்மையினான் தலையினால் கடைதோறும் பலி பன்னியல் மென்மொழியாரிடம் கொண்டு உழல் பண்டரங்கன் புண்ணிய நான்மறையோர் முறையால் அடி போற்றி செய்ப்ப நன்னிய நன்னிலத்து பெருங்கோயில் நயந்தவனே. வளம் கிளார் மாதவம் செய்மலை மங்கை ஓர் பங்கினாய் சலம் கிளர் கங்கை தங்கச் சடை ஒன்றிடையே தரித்தான். பலம் கிளர் பைம்பொழில் தன்பணி வெண்மதியை தடவ ப நலம் கிளர் நன்னிலத்து பெருங்கோயில் நயந்தவனே.
கோயில்
கச்சியன்கின் கருப்பூர் விருப்பன் கருதி கசிவார் உச்சியன் பிச்சை உண்ணி உலகங்கள் எல்லாம் உடையான்.
நொச்சி அம்பச்சிலையான் நீ நுரை தீர்ப்புணலால் தொழுவார் நச்சிய நன்னிலத்து பெருங்கோயில் நயந்தவனே.
நயன்
பாடிய நான் மறையான் படு பல்பினக்காடரங்கா ஆடிய மானடத்தானடி போற்றி என்று அன்பினராய் சூடிய செங்கையினார் பலர் தோத்திரம் வாய்த்த சொல்லி நாடிய நன்னிலத்து பெருங்கோயில் நயந்தவனே.
மடத்தானடி செங்கையினார் பல திறம் வாய்த்த சொல்லி நாடிய நன்னிலத்து பெருங்கோயில் நயந்தவனே. பிளதரு
பிலம் தரு வாயினோடு பெரிதும் வலிமிக்குடைய சலந்தரன் நாக இரு பிளவு ஆக்கிய சக்கரம் முன் நலம் தரு மாமகள்
பெரிதும் வலிமிக்க தரும் நீளம்
நிலம் தரு மாமகள் கோன் நெடுமார்க்கு அருள் செய்த பிரான் நலம் தரும் நன்னிலத்து பெருங்கோயில் நயந்தவனே.
செய்த பெருங்கோயில் நயந்தவனே.
வெண்பொடி மேனியினான் கரு நீலமணிமிடற்றான் பெண்படி செஞ்சடையான் பிரமன் சிரம் பீடு அழித்தான் பண்பு உடை நான் மறையோர் பயின்று ஏத்தி பல்கால் வணங்கும் நண்பு உடை நன்னிலத்து பெருங்கோயில் நயந்தவனே.
செஞ்சடையான் பிறன் என்று ஏத்தி நிலத்து நயந்தவனே.
தொடைமலி கொன்றை துன்றும் சடையன் சுடர் வெண்மழுவாள் படைமலி கையன் மெய்யில் பகட்டு ஈர் ஊறி பகட்டு ஈர் உரிவை உரிப்போர்வையினான் மடைமலி வெண் கமலம் மலர் மேன் மட அன்னம் மன்னி நடைமலி நன்னிலத்து பெருங்கோயில் நயந்தவனே.
கொன்றை துன்றும்
குளிர்தரு திங்கள் கங்கை குரவோடு அறக்கூவிலமும் மிளிர்தரு புன் சடை மேல் உடையான் விடையான் விரை சேர் தளிர்த்தரு கோங்கு வேங்கை தட மாதவி சண்பகமும் நளிர்த்தரு நன்னிலத்து பெருங்கோயில் நயந்தவனே. கமர்பயில் வெஞ்சுரத்து கடுங்கேழல் பின் காணவானாய் அமர் பயில்வு எய்தி அர்ஜுனர்க்கு அருள் செய்த பிரான் தமர்பயில் தன் விழாவில் தமர்பயில் தன் விழாவில் தகு சைவர் தவத்தின் மிக்க நமர்பயில் நன்னிலத்து பெருங்கோயில் நயந்தவனே. கருவறை போலரக்கண் கைலை மலை கீழ்கதற ஒரு விரலால் அடர்த்து இன்னருள் செய்த உமாபதிதான் திரைப்பொரு பொன்னி நன்னீர் துறைவன் திகழ் செம்பியர்கோன் நரபதி நன்னிலத்து பெருங்கோயில் நயந்தவனே.
பெருங்கோயில்
நரபதி நன்னிலத்து பெருங்கோயில் நயந்தவனே.
இருக்குதுமா, நல்லா பாட்டுக்குது.
கோடு உயர் வெல் வெங்களிற்று திகழ் கொச்செங்கானா கோடு உயர் வெங்களிற்று திகழ் கோச்செங்கணான் செய்கோயில் நாடிய நன்னிலத்து பெருங்கோயில் நயந்தவனை சேடியல் சிங்கை சிங்கி தந்தை சடையன் திரு ஆரூரன் பாடிய பத்தும் வல்லார் புகுவார் பரலோகத்துள்ளே.
திரு புகுவார் பரலோகத்துள்ளே.
சேடியியல் சிங்கி தந்தை சடையன் திரு ஆரூரன் பாடிய பத்தும் வல்லார் புகுவார் பரலோகத்துள்ளே.
பத்தும் லோகத்துள்ளே.
சுவாமி பிரகேஸ்வரர், அம்பாள் பிரகேஸ்வரி.
பிரகேஸ்வரர் பிரகேஸ்வரி.
அருமையான பாடல். இந்த பஞ்சம பண் மட்டும் நான் ஒவ்வொரு முறையும் சொல்கிறது தான். எல்லா பாடல்களையும் பாடிட்டேன், பஞ்சம பண் மட்டும் நான் பாடுறதில்ல. இறைவனை அது எங்கள் அப்பன் அதையும் விடலை. நீ பாடுமா, உனக்கு பஞ்சம்ன்றதே வராது, நீ ஏன் அப்படியெல்லாம், ஏன்னா பஞ்சமம் அதிகமாக யாரும் பாடினதில்லை. அதனால் பயந்துக்குன்னு நான் பாடாமல் இருந்தேன். ஆனால் எங்கள் அப்பா விடலை. பஞ்சமம் பாடு என்ன சொல்லுவாங்க, உனக்கு நான் ஆப்போசிட்டாக பண்ணிடுறேன், உனக்கு பஞ்சமே வராமல், இதை கேட்குறவங்களுக்கும் பஞ்சம் இருக்கிறவங்க பஞ்சமே இல்லாமல் வாழ்வாங்க. இது இறைவனுடைய திருவருள், என்னுடைய வாய் இல்லை, இது இறைவனுடைய சொல்லு. நான் எதையும் சொல்கிறது கிடையாது. இந்த கேமராவை ஓப்பன் பண்ணி வச்ச பிறகு நான் நான் கிடையாது, எங்கள் அப்பந்தான் பேசுகிறாரு. ஏன்னா அன்னைக்கு அன்னாடம் போடுற பதிவுகளே நான் எடுத்து போடுறது கிடையாது, அவர் கொடுக்கறது தான் உங்களாண்ட கொண்டு வந்து சேர்க்குறேன். ஆகையினால் இதையெல்லாம் கேட்டு உங்களுடைய கஷ்டங்கள்லாம் தீரணும். நல்லருள் இறைவனுடைய சுந்தரமூர்த்திக்கு எப்படியெல்லாம் நமக்கு படி அளந்தாரோ அந்த மாதிரி இறைவனாண்ட நாமளும் அன்பு அனுசரணையமாக இருக்கணும். அன்பு பெருக பெருக இறைவனுடைய கருணை ஊற்று வெள்ளமாக பெருகும், நம்ம வீட்டில் பால் பொங்கும். ஓம் நமச்சிவாயம்.
நமச்சிவாயம்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும். எங்கும் இறையருள் பெருகட்டும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.